சென்னை பல்லாவரத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய 40 வேட்பாளருடைய அறிமுகம் கூட்டம் நடந்துச்சுங்க. ஒரே மேடையில் 40 வேட்பாளர்களையும் கொண்டு வந்து நிறுத்தினாரு சீமான். இது வந்து பேச இருந்துச்சு. ஏன்னா வேட்பாளர்கள் அறிவிக்கிறது வந்து எல்லாரும் அறிவிப்பாங்க, ஆனால் எல்லாத்தையும் வந்து ஒரே மேடையில் அறிமுகப்படுத்தினது வந்து சீமான் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த 40 வேட்பாளர்களை வந்து பல சிறப்புகள் இருக்குங்க. இது வந்து இந்திய இருக்கிற அரசியல் கட்சிகள் எதுவுமே செய்யாத விஷயத்த அந்த 40 வேட்பாளர்கள் விஷயத்துல வந்து சீமான் செஞ்சிருக்காரு. அதனால இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்ல இருக்கிற கட்சிகளை வந்து ஒரு பக்கம் வந்து சீமானை திரும்பி பார்க்குது, என்னடா இப்படி ஒரு மனுஷனா அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் என்னமோ தெரியல, விவசாய சின்னத்தை இன்னைக்கு வந்து முடக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து மறுபடியும் ஒரு விவசாய சின்னம் கிடைச்சா எப்படி எளிதாக வெற்றி அடைஞ்சிருவாரு அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில தான் இந்த விவசாய சின்னம் வந்து முடக்கப்பட்டிருக்கு. அப்படி 40 வேட்பாளர்கள் அப்படி என்னையா சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தா, 40 வேட்பாளர்களில் வந்து 15 வேட்பாளர்கள் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர்கள். அதுவும் இல்லாமல் அந்த 15 பேர்ல 10 பேர் வந்து ஆண்கள் சம்பந்தப்பட்ட டாக்டர், அதே மாதிரி 5 பேர் வந்து பெண் டாக்டர்கள். அதனால வந்து இங்கே வந்து 15 டாக்டர்களை வந்து அவர் வேட்பாளராக இறக்குற விஷயம் வந்து ஒரு பேசு பொருள் தான். ஏன்னா இது வரைக்கும் வந்து இந்தியாவில் இருக்கிற வேட்பாளர்களை யாருமே வந்து டாக்டர்களை வந்து அதிகமாக இறக்குனதே இல்லை. ஏதோ 1 2 வந்து இறங்குவாங்களே தவிர இந்த அளவு ஒரு 15 பேரை வந்து இறக்குறது வந்து பேசு பொருள் தான். அதுவும் இல்லாமல் அந்த 15 பேர் வந்து இளைஞர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். ஏன்னா சில பேர் வந்து 60 வயசு 70 வயசு டாக்டர்லாம் வந்து இறங்குவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற இறங்கி வேலை பார்க்குற போகிற அந்த வேட்பாளர்கள் எல்லாம் வந்து இளைஞர்கள் அப்படிங்கிற விஷயம் வந்தால் இங்கே வந்து சீமானை வந்து ஒரு பக்கம் வந்து நம்மளை வந்து ஒரு படி ஏற்றி பார்க்க வைக்குது. எங்கேயுமே வந்து இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் பேசுறது அப்படின்னு பார்த்தா 33% வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு வந்து 33% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி பல கட்சிகள் வந்து சும்மா கூவிக்கிட்டு இருக்கு. அந்த கூவிக்கிட்டு இருக்கிற அந்த கட்சிகளுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து செருப்படி கொடுக்குற மாதிரி வந்து அவர் செய்த செயல் வந்து அவ்வளோ பேசு பொருளாக இருக்கு. அவர் 40 வேட்பாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, 40 வேட்பாளர்ல 50% பெண்களுக்கு தரண்டா அப்படின்னு சொல்லி 20 பேர் வந்து பெண்களாக நிறுத்திருக்காரு. 40க்கு 20 பெண்கள் 20 ஆண்கள், அப்ப 50% கொடுத்துருக்காருங்க. ஆனா இன்ன வரைக்கும் பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கிற பல கட்சிகள் வந்து 33% கூட கொடுக்கவே கிடையாது பெண்களுக்கு. அவங்க ஏதோ பேருக்கு வந்து அங்கே வந்து ஒரு 10% ஒரு 30 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க வேட்பாளர், 30 பேர்ல 3 பேர் தான் வந்து பெண்களே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவர் 50க்கு 50ன்னு கொடுத்தது வந்து கொஞ்சம் வந்து எல்லோரையும் வந்து வியக்க வைக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து அந்த 40 வேட்பாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, எப்படி வந்து ஒரு 15 வேட்பாளர்கள் வந்து டாக்டர்ஸாக இருக்காங்களோ அந்த மாதிரி வந்து முனைவர்கள் அப்படி சொல்லி இருக்கிறவங்க வந்து 3 பேர் இருக்காங்க. முனைவர் பட்டத்தோட இருக்கிற வேட்பாளர்கள் 3 பேர். அதே மாதிரி பேராசிரியர் வந்து ஒரு 2 பேர் இருக்காங்க. இயக்குநர்கள் வந்து ஒரு 2 பேர் இருக்காங்க. இப்படி அவர் கூட இருக்கிற அத்தனை வேட்பாளர்கள் வந்து இளைஞர்கள், அதாவது 70 வயசு 80 வயசு தாண்டாம குறைந்த வயதை கொண்டவர்கள். அதுவும் இல்லாம படிப்பு, அதாவது கல்வி அறிவு பெற்றவர்களா வந்து அவர் நிறுத்தியிருக்காரு. சிறப்பு அம்சங்கள் பெற்றிருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்தியாவில் இருக்கிற இப்போ வந்து எலெக்ஷன்ல வந்து எல்லா கட்சிகளும் என் கூட கூட்டணி வச்சுக்கிறீங்களா, என் கூட கூட்டணி வச்சுக்கிறீங்களா, என்ன உன் கூட கூட்டணிக்கு வாருன்னு சொல்லி எல்லா கட்சிகளும் கூட்டணிக்காக தான் வந்து தனிச்சு வந்து நிற்க முடியல, யாராச்சும் ஒரு ஆளை வச்சு நான் ஊண்டி கையை பிடிச்சி எந்திரிச்சு தான் என்னால் நிற்க முடியும் அப்படின்ட்டு இந்தியாவில் இருக்கிற பல கட்சிகள் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது என்னால் தனியாக நிற்க முடியும்டா அப்படின்னு சொல்லி தனியாக எந்திரிச்சு 40 தொகுதிகளும் வந்து தனித்து எந்த விதமான கூட்டணி இல்லாமல் நிற்கிற ஒரே கட்சி அப்படின்னு பார்த்தா அது நாம் தமிழர் கட்சி தான் இந்தியாவிலேயே. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நான் கட்சி ஆரம்பித்து 50 வருஷம் ஆச்சுங்க. சுதந்திர காலத்துக்கு முன்னாடியே நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம். நான் வந்து இது வரைக்கும் வந்து முதல்வராக வந்து 5 தடவை நாங்கள் முதல்வராக இருந்திருக்கோம், நாங்கள் 7 தடவை இருந்திருக்கோம், நாங்கள் 8 தடவை இருந்திருக்கோம், நாங்கள் முதல்வராக பல தடவை இருந்திருக்கோம் அப்படின்ட்டு பீத்திக்கிற நிறைய கட்சிகள் கூட இன்னைக்கு கூட்டணி வச்சு தான் அவங்களால நிற்க முடியும். கூட்டணி வச்சு தான் அவங்களால எலெக்ஷன் நிற்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து மூக்கோட மாதிரி வந்து இவர் தனிச்சு எந்த விதமான கூட்டணி இல்லாமல் அவர் தனிச்சு நிற்கிறாரு. அதை வந்து இவங்க வந்து அவருக்கு வந்து ஒரு பேர் கிடைச்சிருமோ, அவர் வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி அவர் வந்து நக்கல் கையாண்டி நையாண்டி பண்றதுக்கு தான் பல கட்சிகள் இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியில பார்த்தோம்னா எல்லா கட்சியிலும் வந்து தன்னுடைய உறவினர்கள், தன்னுடைய அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, மாமன், மச்சினை இப்படி உறவு முறைகளை கொண்டு வந்து கட்சியில் நிற்க விடுவாங்க. வேட்பாளரை அறிவிப்பாங்க. தன்னோட பொண்டாட்டியோட வந்து வேட்பாளர் அறிவிப்பாங்க, தன்னுடைய மானை கொண்டு வருவாங்க, தன் மச்சினை கொண்டு வருவாங்க, தங்கச்சி கொண்டு வந்து நிப்பாட்டாங்க. எல்லாரும் வந்து வேட்பாளரை நிப்பாட்டு வைக்கிறது எல்லா அரசியல் கட்சியிலும் இருக்குது. ஆனால் வந்து இந்த நாம் தமிழர் மட்டும்தான், நாம் தமிழருடைய சீமானுடைய உறவுக்காரங்க யாருமே வந்து இந்த வேட்பாளரில் கிடையாது. ஒரு உறவு முறையே கிடையாது. உறவு முறையே இல்லாதவங்களா தான் எல்லாரும் சாமானியர்கள் அப்படின்னு சொல்லலாம். சாமானியர்கள் கொண்டு வந்து அவர் வேட்பாளராக நிறுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஒரு கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர், மாநில மாவட்ட செயலாளர், மற்ற உள்ள இருக்கிற ஒரு அவைத்தலைவர், மற்ற பொருளாளர், இப்படி பல பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. பல பேருடைய சொந்தக்காரங்க, வாரிசுகள், அவங்கெல்லாம் வந்து சில பேர் நிப்பாட்டுவாங்க. இப்போ மற்ற கட்சியெலாம் பார்த்தோம்னா அப்பா வந்து எம்எல்ஏ இருந்திருப்பார், எம்பியாக இருந்திருப்பார், மாவட்ட செயலாளர் இருப்பார், இல்லை ஏதாச்சும் ஒரு மாநில பொறுப்பில் இருப்பார். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய மகனவோ இல்லை மகளவோ யாரோ கொண்டு வந்து தனக்கு பொழுதும் கொண்டு வந்து உள்ளே இறக்குவாங்க. அந்த மாதிரி எதுவுமே வந்து நாம் தமிழரில் கிடையாதுங்க. அதே மாதிரி வந்து தொடர்ந்து வந்து எலெக்ஷன் நின்றுக்கிட்டே இருப்பாங்க.
போன எலெக்ஷன்லாம் அதே நிற்பார், இப்போ அதுக்கு முதல் எலெக்ஷன் ஒரே தொகுதியில் வந்து ஒருத்தரே வந்து தொடர்ந்து நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த நாம் தமிழர் வந்து அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒரே தொகுதியில் வந்து தொடர்ந்து போன எலெக்ஷன்லாம் அவர் தான் நின்றார், அதுக்கு முதல் எலெக்ஷன்லாம் அவர் தான் நின்றார் அப்படிங்கிறது இல்லாமல் பல மாற்றங்கள் செஞ்சு அந்த வேட்பாளர் பட்டியலும் சரி வேட்பாளர்கள் சரி நிறுத்தி இருக்காரு. இது ஒரு பேசுபொருள் தான். இன்னைக்கு வந்து திமுக அப்படின்னா திமுகவில் இருக்கிற கனிமொழியாக இருந்தாலும் சரி, இல்லை அதிமுக இருக்கிற ஜெயக்குமார், இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற அன்பு, இப்படி பல பேர் இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தொகுதியை வச்சுக்கிட்டு இதுதான் என்னுடைய தொகுதி, இந்த தொகுதியில் என்ன தவிர வேறு யாரும் நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த தொகுதியவே அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே வந்து நாம் தமிழர் கிடையாது. இது என்னுடைய தொகுதி அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப யாருமே ஒரே இடத்துல வேட்பாளர் நிறுத்தி வைக்கல. அது உள்ள இன்னொரு விஷயம்னா, என்னதான் நான் ஜாதியை ஒழிப்பேன் அதை ஒழிப்பேன்னு பல கட்சிகள் பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு ஒரு தொகுதிக்கு வந்து இந்த ஜாதிக்காரங்க அதிகமாக இருக்காங்க. இப்போ வட மாவட்டத்தில் கவுண்டர்கள் அதிகமாக இருக்காங்க, அதனால ஒரு கவுண்டர் வேட்பாளர் போடு. வட மாவட்டத்தில் என்ன வன்னியர்கள் அதிகமாக இருக்காங்களா, வன்னியரில் ஒரு வேட்பாளர் போடு. தென் மாவட்டத்தில் தேவர் சமுதாயத்தை நிறையா இருக்காங்களா, தேவர் சமுதாயத்திலேருந்து வேட்பாளர் போடு. இங்கே இதை வந்து தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறையா இருக்காங்களா, அப்போனாலும் தலித் வேட்பாளர் போடுன்னு சொல்லி தான் இது வரைக்கும் எல்லா கட்சிகளும் வந்து ஜாதி பார்த்து ஒவ்வொரு தொகுதியிலும் வேட்பாளர் நிறுத்துவாங்க. ஆனால் நாம் தமிழர் தான் ஜாதி பார்க்காம வந்து வேட்பாளர் நிறுத்திருக்காரு. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்க வேட்பாளர்கள் யார் என்ன ஜாதினே தெரியலங்க. அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ வேட்பாளர் 40 பேர் இருக்காங்க. 40 பேர் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற வேட்பாளர் யாரும் என்ன ஜாதியிலே தெரியல, ஜாதியே தெரியாமல் நிற்கிறதான ஒரு புரட்சி அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இந்த தேர்தலில் வந்து வீரப்பனுடைய சந்தன கடத்தல் வீரப்பன் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற விஷயம் வந்து அது அடுத்து அதுக்கடுத்து வந்து அவருடைய பொண்ணு திவ்யா ராணி வீரப்பன் அவங்க வந்து நாம் தமிழர் சேர்ந்துருக்காங்க. என்னடா வீரப்பன் மகன் வந்து நாம் தமிழர் சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு. நாம் தமிழர் சேர்ந்தது மட்டும் இல்லைங்க, அவரை வந்து வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு சீமான். அது வந்து கிருஷ்ணகிரி தொகுதியில். அதை பார்த்த உடனே இங்கே இருக்கிற பாமக பாரதிய ஜனதாலாம் அரண்டு என்னடா இது, வீரப்பனை வச்சு தான் நம்ம படத்தை ஓட்டிக்கிருக்கோம், இவங்க வந்து வீரப்பன் மகளை கொண்டு வந்து நிறுத்தி நம்மளுக்கு ஆப்பு வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து வீரப்பனுடைய பொண்ணு திவ்யராணி வந்து என்ன பண்ணாங்க, பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தாங்க. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா இணைஞ்சு பாரதிய ஜனதாவில் செயல்பட்டு இருந்தாங்க. அப்படி பாரதிய ஜனதாவில் செயல்படும் போது அவங்களுடைய ஒத்து வராதனால அவங்க வந்து கொஞ்சம் விலகிட்டாங்க. பாரதிய ஜனதாவோட செட் ஆகாமல் கொஞ்சம் விலகி விலகி இருந்தவங்க இப்போ திடீர்னு வந்து நாம் தமிழரில் சேர்ந்து நாம் தமிழர் வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சீமான சித்தப்பா சித்தப்பான்றாங்க. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சேர்ந்த எல்லோரும் பேரும் வந்து சீமானை வந்து அண்ணே அண்ணே அண்ணேன்னு தான் சொல்லி அழைக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் இப்போ வந்து இந்த வீரப்பனுடைய பொண்ணு சித்தப்பா சித்தப்பான்னு அழைக்குது. சித்தப்பா சித்தப்பான்னு அழைக்கிறது வந்து ஒரு உறவுமுறை வரும்ல. இதே இது நான் ஏற்கனவே ஒரு சித்தப்பான்னு ஒரு பொண்ணு சொல்லும். என்னன்னா, எனவே பேசுவோம் அப்படி சொல்லி ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனலில் வர ஒரு பொண்ணு வந்து சீமான் திட்டு திட்டுன்னு திட்டேன். அது திட்டுனால எங்கள் சித்தப்பேன் சித்தப்பேன் என்னடா சித்தப்பேன் அப்படின்றா, மதுரை மாவட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து என்னடா அவங்க சித்தப்பன் எங்கே அப்படின்னு தான் சொல்லுவோம். அது வந்து பாச மிகுதியில் சித்தப்பன் எங்கே போனார் அப்படின்வா. அதே மாதிரி எங்கள் சித்தப்பேன் எங்கள் சித்தப்பேன்னு அந்த பொண்ணு சொல்ல, அந்த பொண்ணு சொல்கிறது வந்து உதட்டளவில் சொல்லுதோ உள்ளத்தளவில் சொல்லுதோ, ஆனால் அந்த வாயத்துலேருந்து வருது பார்த்தீங்களா சித்தப்பேன்ட்டு. அதாங்க அந்த சீமான் நிற்கிறாரு. சீமானை வந்து இப்போ அவதூறாக பேசுறதுன்ற அடுத்த விஷயம் இருந்தாலும் ஒரு மரியாதை வருது பார்த்தீங்களா, வாயில தானா தானா வந்து உதட்டளவில் நிற்கிது பாருங்க எங்கள் சித்தப்பேன் அப்படின்ட்டு. அந்த எனவே பேசும்ன்ற பொண்ணுக்கு வந்து வாழ்த்துக்கள். ஏன்னா இது வரைக்கும் வந்து அந்த பொண்ணு எங்கள் சித்தப்பேன் சித்தப்பேன்னு தான் சொல்லியிருக்கு. எவ்வளையோ திட்டு திட்டம் சீமான திட்டம், ஆனால் வந்து அவருடைய கேரக்டருக்கு அந்த பொண்ணால் வேற வார்த்தை பேச முடியல. அதனால தான் எங்கள் சித்தப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையில் உச்சரிக்குது. அதனால் வந்து இன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வீரப்பனுடைய பொண்ணு தான் எங்கள் சித்தப்பா அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காரு. ஏன்னா வீரப்பனுடைய கேரக்டருக்கு வந்து இவருக்கு சீமானுக்கு வந்து சரியா இருக்கு, இவருடைய நடைமுறைகள் எனக்கு பிடிக்குது, எங்கள் அப்பாவுடைய நடைமுறைகளுக்கு ஒத்து வருது, அதனால வந்து நான் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வீரப்பனுடைய பொண்ணு சொல்லியிருக்கு. அதுவும் இல்லாமல் சாமானியர்கள் இங்கே வந்து வேட்பாளராக வந்து பெரிய பணக்காரன், இவர் பெரிய தொழிலதிபர், இவர் பெரிய நடிகர் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய பின்புலம் இல்லாதவங்களை கொண்டு வந்து அவர் வேட்பாளர் நிறுத்தியிருக்காரு. பெரிய பின்புலம் அப்படிங்கிறத விட தொழிலதிபர், இவர் வந்து கோடிக்கணக்கில் காசு வச்சிருக்காரு. இந்த கோடிக்கணக்கில் காசு இருந்தால் எலெக்ஷன் நிறுத்தணும்னாக்க அந்த எலெக்ஷனுக்கு வந்து இவர் வந்து நம்ம கொடுக்க பணம் தேவையில்லை, அவரே வந்து பணத்தை போட்டு செலவழிச்சு ஜெயிச்சுக்கிடுவாரு அப்படிங்கிறது இல்லாமல் சாமானியர்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஒரு 40 வேட்பாளர் வந்து தனித்து ஒரு தனி மனிதனாக வந்து ஒரு கூட்டணி இல்லாமல் கொண்டு வந்து 40 பேரை நிறுத்தியிருக்காரு. அது வந்து 20 பெண்கள் 20 ஆண்கள் சொல்லி நிறுத்திருக்காரு. எந்த அரசியல் கட்சியும் இந்தியாவில் இருக்கிற எந்த அரசியல் கட்சிகளும் செய்ய துணியாத விஷயத்தை வந்து துணிஞ்சு சீமான் செஞ்சிருக்காரு. இது வந்து நம்ம பாராட்டி ஆகணும். ஆனால் இந்த துணிந்தான விஷயம் வந்து அடுத்தடுத்து கட்சிகள் வந்து பின்பற்ற வேண்டுமா? ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து எல்லா கட்சிகளும் வந்து ஜாதி ரீதியில் பார்த்துக்கிருக்கு, பெரிய பெரிய பணக்காரனா பார்த்துக்கிருக்கு, ஒரே ஆளவே மறுபடியும் மறுபடியும் நிறுத்திக்கிருக்கான். அதெல்லாம் இல்லாமல் ஒரு வித்தியாசமாக ஒரு படித்தவர்களை இளைஞர்களை கொண்டு வந்து சீமான் நிறுத்துறாரு. இது ஒரு முன்னோட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அரசியல் கட்சிகளை மாற்ற வேணும், பெரிய மாற்றம் வேணும், ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற பல பேர் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றாரு சீமான். அந்த சீமானுடைய இந்த மாற்றத்தை வந்து மக்கள் ஏற்றுக்குருவாங்களா? இவங்க இப்படிப்பட்ட வேட்பாளர் 40 வேட்பாளர்களுடைய தகுதிகள், அந்த நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு எண்ணங்களை வந்து இப்போ சொன்னால் அந்த எண்ணங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடையுமா, மக்களுடைய கண் பார்வைக்கு படுமா அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த தேர்தலுடைய வாக்குகளும் சரி, இந்த தேர்தலுடைய முடிவும் சரி, அப்பதான் மக்கள் நாம் தமிழர் மீது எந்த எண்ணத்தில் இருக்காங்க. இவர் 40 பேர் வேற வேட்பாளர் தேர்ந்தெடுத்தார் பார்த்தீங்களா, அந்த 40 வேட்பாளர் வந்து மக்களிடத்தில் எப்படி கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டார் அப்படிங்கிறது வந்து போக போக இந்த தேர்தல் முடிவில் தெரியும்.